Hi hello welcome to our channel V N Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ரோட் சைட் தள்ளுவண்டி கடை காரப்பொரி தான் பார்க்க போகிறோம். என்றைக்காவது வீட்டில் டக்குனு ஸ்நாக்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த காரப்பொரியை ஈஸியாக ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ப. நான் இங்கே ஒன்று தான் போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு பல் பூண்டு, அப்புறமா ஒரு சின்ன துண்டு பெரிய வெங்காயம், இதெல்லாம் போட்டு அரைச்சிருங்க. அடுத்ததாக ஒரு அரை பெரிய வெங்காயம், அப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி, இது ரெண்டையும் பாக்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இந்த மாதிரி ஒரு குண்டான குண்டா அல்லது வாலாக இருக்கிற மாதிரி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உள்ளே போட்டு கலக்கிறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம் அப்புறம் தக்காளி இதெல்லாம் வந்துட்டு இதோடு சேர்த்துடலாம். அடுத்ததாக இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதையும் இதை சேர்த்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. பொரியிலே உப்பு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட வந்துட்டு கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு கொஞ்சமாக வந்துட்டு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கடைசியாக இது மேலே கொஞ்சமாக லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ இது வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்றா கலக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்ததாக இப்போ நான் இது கூட வந்து பொரி சேர்க்க போகிறேன். நான் இதில் வந்துட்டு ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு வந்து பொரி சேர்த்துருக்கேன். இது அப்படியே வந்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இது கூட வந்துட்டு நான் கொஞ்சமாக வந்து காரா பூந்தி சேர்க்குறேன். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் கார்ன் சிப்ஸ் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நான் இங்கே கொஞ்சம் வேர்க்கடலையே எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கேன், அது இதோடு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெய் இல்லாமல் வறுத்து கூட போடலாம், இல்லை வேக வச்சு கூட போடலாம், அதுவும் வந்து நல்லாயிருக்கும். இது கூட வந்து மாங்காய் சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எனக்கு மாங்காய் கிடைக்கல, அதனால் நான் வந்து சேர்க்கல. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா வந்துட்டு ஒரு சூப்பரான வந்து ரோட் சைட் காரப்பொரி ரெடி. இப்போ இதை வந்து நான் இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி. எப்பயுமே சில ரோட் சைட் ஃபுட்ஸ் வந்து நம்ம ஓல்டு மெமரிஸோட கனெக்ட் ஆகிருக்கும். அது மாதிரி ஒரு ஃபுட்டு தான் எனக்கு இது. உங்களுக்கு இந்த மாதிரி எந்தெந்த ஃபுட்லாம் வந்து உங்கள் ஓல்டு மெமரிஸோட கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த காரப்பொரியை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.